வணக்கம். ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்றது அதுவும் முதல் முறையா செய்யறவங்களுக்கு கொஞ்சம் பதட்டமா இருக்கும் இல்லையா? நம்மளோட எல்லா திறமையும் ஒரே பக்கத்துல எப்படி கொண்டு வருதுன்னு ஒரு குழப்பம். ஏன்னா வேலைக்கு அப்ளை பண்ணும்போது இதுதான் நம்மளோட முதல் இம்ப்ரெஷன்.
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம். குறிப்பா கேம்பஸ் இன்டர்வியூ இல்லாம வெளியில வேலை தேடும்போது இந்த ரெஸ்யூம் தான் உங்க முதல் நுழைவுச் சீட்டு மாதிரி.
சரி, அதனால தான் இன்னைக்கு நாம ஒரு ரெஸ்யூம் பட்டறையில கிடைச்ச சில அருமையான டிப்ஸ் வச்சு எப்படி ஒரு நல்ல பயனுள்ள ரெஸ்யூமே உருவாக்கலான்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
கண்டிப்பா. சொல்லப்போனா நிறைய பேர் இதுக்கு சரியா கவனம் கொடுக்கறதில்ல. அதனால நல்ல வாய்ப்புகளை கூட இழக்க நேரிடுது.
அந்த பட்டறையில இத ஒரு 10 கட்டளைகள் மாதிரி தொகுத்து சொன்னாங்க. ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. முதல் கட்டளை, ரெஸ்யூம் ஒரே பக்கத்துல இருக்கணும்னு சொன்னாங்க. ஏன் அது அவ்ளோ முக்கியம்?
யோசிச்சு பாருங்க, ரிக்ரூட்டர்ஸ் ரொம்ப பிஸியா இருப்பாங்க. ஒரு நாளைக்கு நூத்துக்கணக்குல ரெஸ்யூம் பாப்பாங்க. அவங்களுக்கு ஒரு ரெஸ்யூமை ஸ்கேன் பண்ண சில வினாடிகள் தான் கிடைக்கும்.
சில வினாடிகளா? அப்போ
ஆமா, அதனால நீங்க சொல்ற விஷயம் சுருக்கமா பளிச்சுன்னு ஒரே பக்கத்துல இருந்தா அவங்களுக்கு ஈஸி. உங்க மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்.
ஓஹோ, சரி. இதுவே ஆறாவது கட்டளையோடையும் லிங்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன். இடத்தை வீணாக்க கூடாதுன்னு சொன்னாங்களே.
கரெக்ட். அந்த ஒரு பக்கத்தை முழுசா ஆனா நெருக்கடி இல்லாம பயன்படுத்தணும். நிறைய காலி இடம் இருந்தா உங்ககிட்ட சொல்றதுக்கு விஷயம் இல்லைன்னு நினைச்சுப்பாங்க.
சரி, முதல் பார்வைக்கே கவனத்தை ஈர்க்கணும்னா ரெண்டாவது கட்டளை, அந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் தலைப்பு. அது என்னது? ஒரு ஹெட்லைன் மாதிரிங்களா?
ஆமா, சரியா சொன்னீங்க. உங்க பேர் கீழ நீங்க யாரு, உங்க முக்கிய பலன் என்ன, இல்ல நீங்க என்ன வேலைக்கு குறி வைக்கிறீங்கன்னு ஒரு சின்ன வரியில சொல்றது. உதாரணமா டேட்டா இன்ஜினியர் அல்லது UI UX designer அப்படி. பொதுவா டெக்னிக்கல் வேலைகளுக்கு போட்டோ தேவையே இல்ல. தேவையில்லாம இடத்த அடைக்கும். சில சமயம் அது ஒரு சார்பு நிலையை கூட உருவாக்கலாம்.
ஆனா டிசைன் மாதிரி காட்சி சார்ந்த வேலைகளுக்கு UI UX மாதிரி
அதுக்கு வேணும்னா ஒரு ப்ரொஃபஷனல் போட்டோ வைக்கலாம். அது பொருத்தமா இருக்கும். ஆனா மத்தபடி பெரும்பாலும் வேண்டாம்.
சரி, நாலாவது கட்டளை, அந்த டிக்ளரேஷன். கடைசியில மேலே சொன்னதெல்லாம் உண்மைன்னு எழுதுவோமே, அது தேவையில்லையா?
சுத்தமா தேவையில்ல. அது ஒரு சம்பிரதாயம், அவ்வளவுதான். யாரும் அதை படிச்சு பார்க்க போறதில்ல. அந்த இடத்துல உங்களுடைய இன்னொரு சாதனையும் திறமையும் சேர்க்கலாம்.
இடத்த மிச்சம் பண்ணலாம். சரி, அஞ்சாவது கட்டளை, இது ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். எழுத்து இலக்கண பிழைகள்.
ஆமா ஆமா, இதுல மட்டும் சமரசமே கிடையாது. ஒரு சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட உங்க கவனக்குறைவ, உங்க அலட்சியத்தை காட்டிடும். ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். 2-3 தடவை ப்ரூஃப் ரீட் பண்ணணும். வேணும்னா நண்பர்கள் கிட்ட கொடுத்து சரிபார்க்க சொல்லலாம்.
உண்மைதான். சின்ன விஷயம் மாதிரி தெரியும், ஆனா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். சரி, அடுத்தது, அதாவது ஏழாவது கட்டளை. இது உள்ளடக்கத்தை பத்தி. வெறும் வேலைகளை லிஸ்ட் போடாம அதோட விளைவுகள்ல கவனம் செலுத்தணும்னு சொன்னாங்க. அது எப்படி?
இதுதான் சார் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு இன்டர்ன்ஷிப் பண்ணீங்கன்னா அங்க என்ன வேலை செஞ்சீங்கன்னு சொல்றத விட உங்க வேலையால அந்த கம்பெனிக்கு என்ன பயன் கிடைச்சதுன்னு சொல்றது தான் இம்பாக்ட்.
உதாரணத்துக்கு?
நீங்க வந்து பைத்தான் யூஸ் பண்ணி ஒரு டாஸ்க் பண்ணேன்னு சொல்றதுக்கு பதிலா, பைத்தான் ஸ்கிரிப்ட் எழுதி ஒரு மேனுவல் வேலையை ஆட்டோமேட் செஞ்சேன், இதனால வாரம் 10 மணி நேரம் மிச்சமாச்சு அப்படின்னு சொல்லணும். முடிஞ்சா நம்பர்ஸ்ல சொல்லுங்க. குவான்டிஃபையபிள் ரிசல்ட்ஸ்.
அட, என்ன செஞ்சேன்னு இல்ல, என்ன சாதிச்சேன்னு சொல்றது. அருமை. இது எட்டாவது கட்டளையோட சேருது. மொழியை எளிமையாக்கணும், படிக்கிறவங்களுக்கு புரியணும் இல்லையா?
ஆமா, உங்க ரெஸ்யூமை யார் படிக்கிறாங்கன்னு பாருங்க. ஹெச்ஆர் ஆட்கள் படிக்கலாம், இல்ல டெக்னிக்கல் மேனேஜர் படிக்கலாம். ரொம்ப டெக்னிக்கல் ஜார்கன் பயன்படுத்தினா சில சமயம் புரியாம போகலாம்.
அப்போ வேலைக்கேத்த மாதிரி கொஞ்சம் மாத்திக்கிறது நல்லது.
நிச்சயமா. ரெண்டு மூணு வெர்ஷன் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. குறிப்பா வேற வேற துறை வேலைகளுக்கு அப்ளை பண்ணும்போது.
சரி, ஒன்பதாவது கட்டளை, லிங்க்டின் விவரம். இது இப்போ கட்டாயமா?
கட்டாயம்னே சொல்லலாம். இப்போதெல்லாம் இது ஒரு ஸ்டாண்டர்ட் எக்ஸ்பெக்டேஷன். உங்களுடைய ஆன்லைன் ப்ரொஃபஷனல் பிரசன்ஸ் அது. ரெக்ரூட்டர்ஸ் கண்டிப்பா உங்க LinkedIn ப்ரொஃபைல செக் பண்ணுவாங்க.
அப்போ அதை அப்டேட்டடா வச்சுக்கணும்.
நிச்சயமா. உங்க ரெஸ்யூம்ல அதோட லிங்கையும் கொடுங்க. அது ரொம்ப முக்கியம். உங்க தொடர்புகள், நீங்க ஷேர் பண்ற விஷயங்கள் எல்லாமே உங்க பத்தி நிறைய சொல்லும்.
ஓகே, கடைசி கட்டளை 10வது. ரெஸ்யூமே அடிக்கடி அப்டேட் பண்ணணும். 2 மாசத்துக்கு ஒரு தடவைன்னு சொன்னாங்களே, அது கொஞ்சம் அதிகமா தெரியலையா?
ஆரம்பத்துல அப்படி தோணலாம். ஆனா நீங்க புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கிட்டாலோ ஒரு சின்ன ப்ராஜெக்ட் முடிச்சாலோ உடனே அதை சேர்த்துடுங்க.
ஓ, அப்பப்போ அப்டேட் பண்ணா திடீர்னு ஒரு வாய்ப்பு வரும்போது தயாரா இருக்கலாம்.
ஆமா, இல்லன்னா 6 மாசம் கழிச்சு அன்னைக்கு என்ன பண்ணோம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கணும். அந்த சின்ன சின்ன அப்டேட்ஸ் கூட பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்.
ரொம்ப சரி. அப்போ இந்த 10 கட்டளைகளையும் சுருக்கமா பார்த்தா, ஒரு பக்கம் நல்ல தலைப்பு, விளைவுகளை சொல்றது, பிழை இல்லாம இருக்கிறது, தேவைக்கேற்ப மாத்துறது, லிங்க்டின், அப்புறம் அடிக்கடி அப்டேட் பண்றது.
ஆமா, இதுதான் அடிப்படை. இன்னொன்னு, இன்டர்வியூல உங்க ரெஸ்யூம்ல இருக்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டையும் பத்தி உங்களால விளக்கமா பேச முடியணும். சும்மா எதையாவது எழுதக்கூடாது.
அது முக்கியம். நீங்க போர்ட்ஃபோலியோ, கிட்ஹப் லிங்க்ஸ் எல்லாம் சொன்னீங்க. அதெல்லாம் வேலை செய்தான்னு செக் பண்ணணும் இல்லையா?
கண்டிப்பா. புரோக்கன் லிங்க்ஸ் ஒரு மோசமான இம்ப்ரெஷன் கொடுக்கும். அப்புறம் ஏடிஎஸ், அதாவது ஆப்ளிகன்ஸ் ட்ராக்கிங் சிஸ்டம்ஸ் பத்தியும் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய கம்பெனிங்க இப்போ சாஃப்ட்வேர் வச்சு தான் முதல் ஸ்கிரீனிங் பண்றாங்க.
ஆமா, அந்த கீவேர்ட்ஸ் முக்கியம்னு சொல்லுவாங்க.
ஆமா, உங்க ரெஸ்யூம் ஸ்ட்ரக்சர், நீங்க யூஸ் பண்ற கீவேர்ட்ஸ் இதெல்லாம் ஏடிஎஸ்க்கு ஏத்த மாதிரி இருக்கணும்.
அந்த பட்டறையில சொன்ன ஒரு விஷயம் மனசுல நிக்குது. பெரும்பாலான ரெஸ்யூம் தரம் வந்து ரொம்ப சுமார் தானா. அதனால இந்த அடிப்படை விஷயங்களை சரியா செஞ்சாலே நாம கூட்டத்துல தனிச்சு தெரிய முடியும்.
மிக சரியா சொன்னீங்க. நிறைவா கேக்குறவங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க ரெஸ்யூம்ல இருக்கிற எந்த ஒரு விஷயத்த பத்தி கேட்டாலும் அத முழு நம்பிக்கையோட தெளிவா உங்களால விளக்க முடியுமா? அந்த தயார் நிலை உங்க வெற்றிக்கு எவ்வளவு முக்கியம்னு யோசிச்சு பாருங்க.